அண்ணா வேகமா வாங்க. அண்ணா பேர் அண்ணா வாங்க, உங்க வேண்டிய மாடெல்லாம் நிக்க மாட்டேங்குது. ஒரே நேரம் நாங்க வச்சுக்கிட்டு இருக்கோம்ல. ஒன்பது மொத்தம்.
தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய் அமர்சிங் கட்டராயர். இரண்டாவதாக வாத்தலைக்காடு செந்தூரான் டிராவல் டிபிஎஸ் ரைடர் தொண்டு புலிக்காடு. மூன்றாவதாக மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை ஏ கே முருத்தான உறவுகள்.
கரிச்சான் வண்டி இதோ வந்து கொண்டிருக்கிறது.
நடைபெறுகிற கரிச்சான் மாட்டுல ஒன்பது வண்டிகள் வருதுனே.
கொஞ்சம் பொறுமையா.
முதலாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய் அமர்சிங் கச்சராயர் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி ஸ்டாலின் வினோத். இரண்டாவதாக மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் ஏ கே முருத்தான உறவுகள். ஓட்டி வருகின்ற சாரதி ரஞ்சித் சுந்தரபாண்டியர். மூன்றாவதாக வாத்தலை காடு செந்தூரான் டிராவல் தொண்டுப்புலிக்காடு டிபிஎஸ் ரைடர். தற்பொழுது மூன்றாவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார். நான்காவதாக தென்னங்குடி இளையாண்டி அப்பன் விக்ரம் யாழ் நிலவன். அண்ணே ஆரண்ல இருந்து கையெடுங்க, நீங்க அங்க யூடியூப்ல ஒண்ணும் கேட்காது. முதலாவதாக Vathalaikadu Senthuran travel Thondupulikadu T P S rider அவர்களுடைய மான். ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகு பாலா. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி அமர்சிங் கச்சராயர் புல்லட்டு விஜய். மூன்றாவதாக தென்னங்குடி இடையாண்டியப்பன் விக்ரம் யாழ் நிலவன். நான்காவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூவிகாஸ்ரீ கொன்னக்காடு சந்தோஷ் பிரியன் தமிழ் நீதி. ஐந்தாவதாக கோராவயல் காடு அஞ்சானஞ்சை கா முத்த கிருஷ்ணன் அவர்களுடைய மாள். ஆறாவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் சுண்டாமரை காடு குட்டி பிள்ளையார்.
ஆ
ஒன்பது வண்டிகள் நடைபெறுகிற கரிச்சா மாட்டில் மொத்தம் ஒன்பது வண்டிகள்.
க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ம்
கவனம், வேகத்தோட ஸ்கூல் இருக்கு, கவனம்.
அப்படி போ.
முதலாவதாக Vathalaikadu Senthuran travel Thondupulikadu T P S rider அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக தென்னங்குடி இடையாண்டி எப்பன் விக்ரம் யாழ் நிலவன் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய் அமர் சிங் கச்சராயர் அவர்களுடைய மாடு.
ஆ
நான்காவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார் அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக மணமேல்குடி வடக்கூர் முத்து மாரியம்மன் ஏ கே எம் முருத்தான உறவுகள். ஆறாவதாக கொன்னக்காடு தமிழ்நீதி சந்தோஷ பிரியன் கழனிவாசல் பூவிகாஸ்ரீ வீர தமிழச்சி.
போட்டோம் போட்டோம் போட்டோம்.
ஏழாவதாக கோராவயல் காடு அஞ்சானஞ்சன் முத்துகிருஷ்ணன். எட்டாவதாக Idaiyankadu M S M Sabir doctor Sultan.
அப்படியே ஒரு ஓரம் அப்படியே ஏற்றி நிப்பாட்டிக்கோங்க.
ஒன்பதாவதாக தெல்லாங்காடு பதினெட்டாம் படி கருப்பர்.
ஒரு ஓரத்தில் நல்லா உள்ளே ஏற்றி நிப்பாட்டிக்கங்க.
முதமாடு தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி அமர்சிங் கச்சராயர் புல்லட்டு விஜய். ஓட்டி வருகின்ற சாரதி ஸ்டாலின் வினோத்.
நல்லா உள்ளே போயிடணும். ஆ,
இரண்டாவதாக தற்பொழுது
அவ்வளோதானே? என்ன வருதா?
குண்டாமரைக்காடு குட்டி.
போங்க போங்க போங்க. அப்படியே சென்டரா போட்டு அப்படியே போட்டு
முதலாவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய் அமர்சிங் கச்சராயர். மூன்றாவதாக மணமேல்குடி வடக்கூர் முத்து மாரியம்மன் துணை ஏ கே எம் முருத்தான உறவுகள். நான்காவதாக கொன்னக்காடு தமிழ்நீதி சந்தோஷ் பிரியன், கழனிவாசல் வீர தமிழச்சி பூமிகா ஸ்ரீ. ஐந்தாவதாக தென்னங்குடி இடையாண்டி அப்பன் விக்ரம் யாழ் நிலவன். ஆறாவதாக வாத்தலைக்காடு செந்தூரான் சாவல் ஜிபிஎஸ் ரைடர்.
போங்க.
நடைபெறுகிற கரிச்சான் மாட்டுல மொத்தம் ஒன்பது வண்டிகள்.
போயிருங்க முன்னாடி.
முதலாவதாக தஞ்சை மாவட்டம் சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார்.
அப்படியே போட்டு அப்படியே போட்டு
ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவான் கொள்ளை நாகராஜ் பாலாஜி.
போங்க. முதல் மாடு
இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய் அமர்சிங் கச்சராயர். ஓட்டி வருகின்ற சாரதி ஸ்டாலின் வினோத். நான்காவதாக கழனி வாசல் வீர தமிழச்சி பூவிகா ஸ்ரீ, கொன்னக்காடு தமிழ்நீதி சந்தோஷ் பிரியா.
அப்படியே விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. அப்படியே ஸ்லோ பண்ணுங்க.
ஒன்பது வண்டிகள்.
அப்படியே ஸ்லோ பண்ணுங்க. ரைட்டில் ஸ்லோ பண்ணுங்க. அப்படியே மொல்ல போங்க. ஸ்லோ பண்ணுங்க. அப்படியே விட்டுருங்க. ஒன்றும் வேகத்தை மட்டும் ஏற்றி இறக்கிங்க.
முதலாவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார். இரண்டாவதாக திருப்பந்துருத்தி அமர்சிங் கச்சராயர்.
வளைவு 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 கவனம்.
ம் ஏது எல்கே?
ஐயனார் குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையா. இரண்டாவதாக திருப்பந்துருத்தி புல்லட்டி விஜய் அமர்சிங் கந்தராயர். மூன்றாவதாக மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் ஏ கே முருத்தான உறவுகள். நான்காவதாக கொன்னக்காடு தமிழ்நீதி சந்தோஷ் பிரியன் கழனிவாசல் வீரசங்கேசி பூமிகாஸ்ரீ. ஐந்தாவதாக கண்ணன்குடி இளையராஜா விக்ரம் எம் வினோத். ஆறாவதாக திருவாவையர்காடு
போங்க முன்னாடி.
கழனிவாசல் இளையராஜாவா காலசுந்தரமா கோராவையல்காடு முத்துகிருஷ்ணனா? எங்க பாப்பா கொடிக்கு ஏற்கிறப்ப.
பொறுமையா
முதலாவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார். இரண்டாவதாக திருப்பந்துருத்தி
ஏற்றி முன்னாடி வைங்க.
அமர்சிங் கட்டராயர் புல்லட்டு விஜய்.
முன்னாடி முன்னாடி ஏற்றி வைங்க.
மூன்றாவதாக தற்பொழுது வடக்கூர் முத்துமாரியம்மன் உருத்தான உறவுகள் ஏ கே எம்.
ஆ அப்படியே போட்டு
நான்காவதாக கொன்னக்காடு தமிழ்நீதி சந்தோஷ் பிரியன்.
பொறுமையா
கொடிக்கு ஏர்கலப்ப, கொடிக்கு ஏர்கலப்ப. மீண்டும் முதலாவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார். இரண்டாவதாக தற்பொழுது திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய் அமர்சிங் கத்தராயர். மூன்றாவதாக மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் ஏ கே எம் முருத்தான உறவுகள்.
ஏற்று போட்டு போட்டு போட்டு.
நான்காவதாக கொன்னக்காடு சந்தோஷ் பிரியன் தமிழ் நீதி.
இல்லை அப்படியே அப்படியே போயிட்டு இருக்கு. ஒன்றும்
தண்ணீர் பாடுங்கண்ணே, அப்படியே போகட்டும் மாடெல்லாம் அப்புறம் திருப்பிக்க.
ஒரு மாதிரி ஏற்றிட்டு வண்டி பாட்டிக்கோங்க, அவ்வளோதான்.
பச்சை கொடி வந்துருச்சு, மாடு பிரிக்கப்படாது. கொடிக்கு ஏறு கலப்ப, கொடிக்கு ஏறு கலப்ப.
அப்படியே போட்டு அப்படியே போட்டு. பொறுமையா பொறுமையா ஸ்லோவா ஏற்றி நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. ரைட்டு பின்னாடி பொறுமையா அப்படியே நிப்பாட்டுங்க. அப்படியே திருப்பி வச்சுக்கோங்க.
கொஞ்சம் தள்ளி விட்டுங்க, பார்த்துங்க. கேமரா ஏறிக்கோங்க. ரைட் ஏறிக்கோங்க, போங்க. எல்லாம் சென்டரில் போங்க. ஏறி போய் வந்துடுங்க. வீட்டுக்கு ஒரு குரூப் கொடுத்துருங்க, அவ்வளோதான். அப்படியே போட்டோம். பொறுமையா பொறுமையா பொறுமையா
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு திருப்பந்துருத்தியா வடக்கூரா? தற்பொழுது முதலாவதாக வடக்கூர். தற்பொழுது முதலாவதாக திருப்பந்துருத்தி புல்லட் விஜய் அமர்சிங் கட்டராயன். கொன்னக்காடா திருப்பந்துருத்தியா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் வருகின்ற சாரதி இளையராஜா ஹரி.
போட்டோம்.
இரண்டாவதாக திருப்பந்துருத்தி புல்லட் விஜய் அமர்சிங் கட்டராயன். ஓட்டி வருகின்ற சாரதி ஸ்டாலின் வினோத். மூன்றாவதாக மணமேல்குடி வடக்கூர் ஏ கே முருத்தான உறவுகள். ஓட்டி வருகின்ற சாரதி ரஞ்சித் சுந்தரபாண்டியன். நான்காவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார். ஐந்தாவதாக சோறாவயல்காடு காளியம்மன் அஞ்சானஞ்சன் முத்துகிருஷ்ணன். ஆறாவதாக தென்னங்குடி இடையாண்டியப்பன் விக்ரம் யாழ் நிலவன்.
அப்படியே நிப்பாட்டுங்க, அப்படியே நிப்பாட்டுங்க.
முதலாவதாக கழனிவாசல் கழனிவாசல் வீர தமிழச்சி பூமிகாஸ்ரீ. தற்பொழுது முதலாவதாக மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் ஏகேஎம் உருத்தான உறவுகள். முதலாவதாக மணமேல்குடி வடக்கூர். எடுத்துக்கங்க போட்டி, எத்தனை வேணாலும் ஒண்ணு கொடுத்தாலும் பாருங்க. முதமாடு வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை மணமேல்குடி உருத்தான உறவுகள் ஏகேஎம் பிரதார். ஓட்டி வருகின்ற சாரதி ரஞ்சித் சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக கொன்னக்காடு தமிழ்நீதி சந்தோஷ் பிரியன், பழனி வாசல் வீர தமிழச்சி பூமிகா ஸ்ரீ. ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் இளையராஜா ஹரி. மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய் அமர்சிங் கச்சிராய. ஓட்டி வருகின்ற சாரதி ஸ்டாலின் வினோத். நான்காவதாக சோறாவயல்காடு காளியம்மன் அஞ்சா நெஞ்சன் முத்து கிருஷ்ணன். அனல் பறக்குது.
இல்லை போட்டு போட்டு போட்டு
முதலாவதாக மணமேல்குடி வடக்கூர், இரண்டாவதாக பழனிவாசல், மூன்றாவதாக திருப்பந்துருத்தி, நான்காவதாக சோறாவயல்காடு, ஐந்தாவதாக வாத்தலைக்காடு, ஆறாவதாக தென்னங்குடி.
பொறுமையா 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 போங்க. முத மாட்டு போங்க,
நீதி சந்தோஷ் பிரியன், கழனிவாசல் வீர தமிழச்சி பூமிகா ஸ்ரீ இரண்டாவதாக. தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய் அமர்சிங் கச்சராயர் மூன்றாவதாக.
போயிட்டே இருக்கட்டும்.
தஞ்சை மாவட்டம் கோராவயல்காடு காளியம்மன் அஞ்சானஞ்சன் முத்துகிருஷ்ணன் நான்காவதாக. தஞ்சை மாவட்டம் வாத்தலைக்காடு செந்தூரா டிராவல்ஸ் செந்துப்புலிக்காடு டிபிஎஸ் ரைடர் ஐந்தாவதாக. தஞ்சை மாவட்டம் peravurani தாலுகா தென்னங்குடி இளையாண்டியப்பன் விக்ரம் யாழ் நிலவன் ஆறாவதாக.
மூணு மாட்டுக்கு பின்னாடி பைக் வேண்டாம், அட்வான்ஸா வந்துருங்க. முதலாவதாக மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை உருத்தான உறவுகள் ஏ கே எம் பிரதர். இரண்டாவதாக கொன்னக்காடு தமிழ்நீதி சந்தோஷ் பிரிய கழனிவாசல் வீர தமிழச்சி பூவிகாஸ்ரீ. மூன்றாவதாக திருப்பந்துருத்தி அமர்சிங் கச்சிராயர் புல்லட்டு விஜய் அவர்களுடைய மாடு. நாலு அஞ்செல்லாம் பின்னாடி மறிச்சுக்கப்படாது, விரைச்சுதான் ஓட்டணும். நான்காவதாக தென்னங்குடி இடையாண்டி அப்பன் விக்ரம் யாழ் நிலவன்.
முன்னாடி போயிருங்க, முன்னாடி
ஐந்தாவதாக கோராவயல் காடு அஞ்சானஞ்சன் முத்துகிருஷ்ணன். ஆறாவதாக வாத்தலைக்காடு செந்தூரான் ராவன் தொந்துப்புலிக்காடு ஜிபிஎஸ் ரைடர்.
ரைட்டில் ஏறி ஒதுக்கி போங்க நல்லா.
மூணு வண்டி தனியா, பின்னாடி மூணு வண்டி தனியா.
அப்படியே போயிட்டே இருக்கட்டும்.
முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை ஏ கே எம் உருத்தான உறவுகள் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி ரஞ்சித் சுந்தரபாண்டிய. ஐயா அப்படியே நினைக்கிறங்க, மாடு போகட்டும்.
ஆ
இரண்டாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூவிகாஸ்ரீ கொன்னக்காடு சந்தோஷ் பிரியன் தமிழ் நீதி.
போயிட்டே இருக்கட்டும்,
ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா ஹரி. மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய் அமர்சிங் கத்தராயர்.
போயிட்டே இருக்கட்டும், போயிட்டே இருக்கட்டும்,
ஓட்டி வருகின்ற சாரதி ஸ்டாலின் வினோத்.
போயிட்டே இருக்கட்டும். இழுத்துங்க.
வரட்டு வரட்டு, கவனா கவனா அண்ணே அண்ணே நல்லா தெரியும். போட்டு கார் போட்டோம்.
மொதல் மாடு விட்டுருங்க, மொதல் மாடு விட்டுருங்க, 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 விட்டுருங்க. அப்படியே ஸ்லோவாக ஏற்றி போங்க. போயிட்டே இருங்க, நைஸாக போயிட்டுருங்க.
முதலாவதாக மணமேல்குடி வடக்கூர் முத்து மாரியம்மன் துணை ஏ கே எம் முருத்தான உறவுகள். இரண்டாவதாக திருப்பந்துருத்தி அமர்சிங் கச்சராயர் புல்லட்டு விஜய்.
போங்க, அப்படியே மொதல் மாடு போங்க.
மூன்றாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூவிகா ஸ்ரீ கொன்னக்காடு தமிழ்நீதி சந்தோஷ் பிரியன்.
போயிட்டு இருங்க, போயிட்டு இருங்க. ஆ
ஓரமா நின்றா தங்கச்சி, நின்னுக்கிற ஒரு இடத்துல ஓரமா நின்னுக்க.
போயிட்டு இருங்க, போயிட்டு இருங்க. அப்படியே போட்டு
தஞ்சை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? ராஜராஜ சோழனின் கோட்டையா விஜய ரகுநாத தொண்டைமானின் கோட்டையா?
பொறுமையா பொறுமையா.
ராஜராஜ சோழனின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட முதலாவதாக திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய் அமர்சிங் கச்சராயர்.
ஆ கண்ணை நோண்டி
இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்ட விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட மணமேல்குடி வடக்கூர் முத்து மாரியம்மன் துணை ஏ கே எம் முருத்தான உறவுகள். மூன்றாவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரியன் கழனிவாசல் வீர தமிழச்சி பூவிகாஸ்ரீ. நான்காவதாக தென்னங்குடி இடையாண்டியப்பன் விக்ரம் யாழ் நிலவன். ஐந்தாவதாக கோராவயல் காடு, ஆறாவதாக வாத்தலை காடு.
முதலாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய் அமர் சிங் கத்தராயர் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி ஸ்டாலின் வினோத். இரண்டாவதாக மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் ஏ கே முருத்தான உறவுகள். ஓட்டி வருகின்ற சாரதி ரஞ்சித் சுந்தரபாண்டி. மூன்றாவதாக கொன்னக்காடு தமிழ்நீதி சந்தோஷ் பிரியன். கழனிவாசல் வீர தமிழச்சி பூவிகாஸ்ரீ.
நம்பர் பதினாறு
நான்காவதாக தென்னங்குடி இடையாண்டி அப்பன் விக்ரம் யாழ் நிலவன். முதலாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய் அமர் சிங் கச்சராயர் அவர்களுடைய மாடு.
நம்பர் அஞ்சு கழனிக்கோட்டை வீரப்பனம்பலம்.
முத மாடை விட்டுருங்க.
முதமாடு தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி. உள்ள போக பஸ் போக.
ஆ
முதலாவதாக திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய் அமர் சிங் கச்சராயர். இரண்டாவதாக தற்பொழுது மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை ஏ கே எம் முருத்தான உறவுகள்.
போயிட்டாங்க. போட்டு போட்டு
நம்பர் ஒன்பது
அமர் சிங் கச்சராயர். இரண்டாவதாக கொன்னக்காடு கழனிவாசல்.
நம்பர் பதிமூணு
வாங்கியா.
கொடிய வாங்க. தின்னங்காடு பதினெட்டாம் படி கருப்பு.
ஓகே, அப்படி ஓரமாக திருப்பிக்கங்க.
நம்பர் எட்டு நம்பர் எட்டு தில்லங்காடு அடைக்கலங்க பையனார். ஊர் பேரு நம்பர் ஆறு தில்லங்காடு குன்றக்குடி முருகன் துறை.